Welcome to Raji home cook mutton பிரட்டல். மட்டன் பிரட்டல் செய்யறதுக்கு வந்து என்னென்ன வேணும்னு பார்க்கலாம். மட்டன் வந்து அரை கிலோ மட்டன். நல்லெண்ணெய் ஒரு 100 ml ஊற்றிக்கலாம். ஏன்னா அந்த மட்டன் வந்து கொழுப்பே கிடையாது பார்த்தீங்களா, ரொம்ப கொழுப்பு இல்லை. அதனால் வந்து 100 ml ஊற்றிக்கலாம். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தக்காளி ஒரு தக்காளி, கருவேப்பிலை 2 பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம், 150 சின்ன வெங்காயம், பூண்டு பல் ஒரு 20 பல் இருக்கும், இஞ்சி வந்து ஒரு 75 கிராம் இஞ்சி, உப்பு தேவையான அளவு, தனி மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம், குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன். மட்டனை ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப உடையக்கூடாது, கரெக்டான பக்குவத்தில் வேக வச்சு எடுத்துக்கணும். தண்ணி சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இவ்வளோ வெங்காயம் போடவான்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் குறைச்சிக்கலாம். உப்பு சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு குறை பறச்சிக்கலாம். இஞ்சி பூண்டு குறை 300 சேர்த்துடலாம். மையாக அரைக்க தேவையில்லை. லைட்டாக பச்சை வடை போனோன்னே, லைட்டாக வதங்கினோடனே தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி கருவேப்பிலை சேர்த்துடலாம். தக்காளி ரொம்ப சேர்க்கணும், ஒரு தக்காளி அல்லது 1.5 தக்காளி சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்க்க வேண்டாம். இந்த மாதிரி நல்லா சுருளை வதங்கிடணும். நம்ம இந்த அளவுக்கு வந்து நல்லா வதக்கிறனால இஞ்சி பூண்டு போட்டு வதக்கும் போது இந்த பச்சை வடை போனோடனே தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துலாம். ஏன்னா நம்ம சுருளை தான் வதக்க போகிறோம். அப்படிங்கும்போது நல்லா இஞ்சி பூண்டு அதோடு சேர்ந்து வதங்கிடணும். இப்படி ஒவ்வொன்றா வெங்காயம் நல்லா வதங்கி அப்படி வதக்கும்போது கருகிற ஸ்டேஜ் வந்துடும். அதனால தான் வந்து வெங்காயம் போட்டு கொஞ்சம் வதங்கினோடனே இஞ்சி பூண்டு போட்டு வதங்கினோடனே லைட்டாக வதங்கினோடனே தக்காளி சேர்த்துடலாம். இதை விட கறி பீஸும் சேர்த்துடலாம்.
இந்த கறி வச்ச இந்த கிரேவி வந்து வத்தணுன்னா இதோட சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு மட்டன் ஃபுல்லாக இதில் சேர்த்தாச்சு. இப்போ இந்த கிரேவி அப்படியே ஊற்றணும்னா இந்த வதக்கின வெங்காயம், இந்த இஞ்சி பூண்டோட ஃப்ளேவர்லாம் அப்படியே மாறிடும். அதுதான் வந்து அந்த தண்ணி கொஞ்சம் வத்தணும்னா சேர்த்துக்கணும் அந்த கிரேவிலாம். இப்போ வந்து இப்படியே வதக்க வேண்டியதான். தண்ணி கொஞ்சம் கரெக்டாக வந்து அளவு வச்சிருந்தோம்னா இந்த அளவுக்கு வத்த விட தேவையில்லை. Rajiadith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டார்டிங் வந்து பாருங்கள். மட்டன் பிரட்டல் எப்படி செஞ்சுருக்கலாம். இது வந்து கிரேவி மாதிரி ஊற்றி சப்பரமாக இருக்காது, அப்படியே சாரில் போட்டு விரவி சப்பரமாக இருக்கும். இந்த கறி பீஸ்லாம் அப்படியே எடுத்து சப்பரமாக தான் இருக்கும். இது அப்படியே ஒரு பவுலில் கூட சாப்பிட்லாம், ஸ்பூன் போட்டு சாப்பிட்லாம். டேஸ்ட் அது அந்தளவுக்கு நல்லா தான் இருக்கும். இது கூட கேப்சிகன் வந்து ஆட் பண்ணவங்க சேர்த்துக்கலாம். கடைசி வந்து கொத்தமல்லி தழை தூவி இறக்குனா ரெடி ஆயிரும். இப்படி வந்து மட்டன் வந்து இப்போ பிரட்டல் செஞ்சு வச்சுக்கோங்களேன். ப்ரெட் வாங்கி அதை சாண்ட்விச் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம், பர்கர் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் வந்து அந்த பீஸ் வந்து உள்ளே வச்சு சாப்பிட போகிறோம். அதுக்கு வந்து இதெல்லாம் வந்து கரெக்டான சாப்பாடாக இருக்கும் இந்த மட்டன் பிரட்டல். எப்போ பார்த்தாலும் சோறு குழம்பு இந்த மாதிரி வச்சு சாப்பிடாம இந்த மாதிரி ப்ரெட்டோட சாப்பிட்ற மாதிரி விரும்புகிறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப வந்து அருமையான உணவுனா இந்த மட்டன் பிரட்டல். அந்த மாதிரி தான் செஞ்சு காட்டிகிட்டு இருக்கேன். இந்த காரமிளகா பச்சை மிளகா போகிற ஒன்றை குறைச்சிட்டு கேப்சிகம் போட்டு வச்சுக்கோங்களேன், அந்த ப்ரெட்டோட சாப்பிட்றதுக்கு பர்கர் மாதிரி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அது கூட வந்து சீஸ் எல்லாம் ஆட் பண்ணி தனியாக வந்து நம்ம வந்து டோஸ்ட் பண்ணி சாப்பிடணும். டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. மட்டன் பீஸ் வந்து இன்னும் கொஞ்சம் பொடி பொடியாக கூட கட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு வத்தினோன்னே சேர்த்துடலாம். எனவே மட்டன் நாட்டுக்கோழிலாம் வைக்கும்போது அந்த தண்ணி வந்து கிரேவிக்கு கீழே ஊற்றவே கூடாது, தண்ணி அதிகமாக போச்சுன்னு அதை வற்ற வச்சு இப்படி சேர்த்துக்கணும். இது நல்லா சுருள விட்டு ஆஃப் பண்ணி விட்டுடலாம். அந்த மாதிரி பாத்திரத்தை நம்ம யூஸ் பண்ணும்போது மோஸ்ட்லி வந்து மரக்கரண்டி யூஸ் பண்ணும்போது நம்ம வந்து நல்லா கிண்டு கிண்டு கிண்டலாம். உப்புலாம் போதும் பார்த்துக்கலாம்.
பார்க்கவே சாப்பிட தூண்டக்கூடிய மட்டன் பிரட்டல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மட்டனில் ஏன் தெரியல, கழுவும் போது கொஞ்சம் கூட பிசு பிசு தன்மையே இல்லாமல் ட்ரையாக இருந்த மாதிரி இருந்தது. எந்த மட்டன் கொண்டா கையில் கொஞ்சமாக பிசு இருக்கும், பிசு பிசுப்பே கிடையாது, அப்படியே இருந்துச்சு. தமிழ்நாட்டில் மாதிரி இருந்து இங்கே மட்டன் வந்து நமக்கு வந்து டேஸ்ட் வந்து வராது. திருவனந்தபுரத்தில் வாங்குறது ஆட்டுக்கறினா தமிழ்நாடு தான். அது எங்கள் ஊர் குளத்தூரில் வாங்குறதுலாம் பக்கா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே ஃப்ரெஷ்ஷாக 2 ஆடு வெட்டுவாங்க, அதோட க்ளோஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் ஆடு வெட்ட மாட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆனாலே குளத்தூரில் எல்லார் வீட்லேயும் ஆட்டுக்கறி தான் இருக்கும். மட்டன் பிரட்டல் ரெடி ஆயிடுச்சு. மட்டன் பிரட்டல் செஞ்சு காட்டிய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டார்டிங்லேருந்தே பாருங்கள். RajiadithHomecook என்னோடய சேனலை பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.